நம்ம எல்லாம் பார்ப்பதற்கு வானத்தில் ஒரு வால் நட்சத்திரம் வந்திருக்கிறது. அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்னாலும் பின்னாலும் நம்ம இதை பார்க்கலாம். அக்டோபர் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி மேற்கு வானத்தில் வெள்ளி கிரகத்துக்கு அருகில இந்த வால் நட்சத்திரத்தை நன்றாக கண்டுகளிக்கலாம். எப்படி கண்டுகளிப்பது? வால் நட்சத்திரத்தினால நமக்கு ஏதாவது தீமை உண்டா என்று நம்ம பார்க்கணும். ஆனால் Thinaboomi YouTube நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று உங்களிடம் ஒரு அபூர்வமான வானியல் தகவலை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். நம்ம எல்லாம் பார்ப்பதற்கு வானத்தில் ஒரு வால் நட்சத்திரம் செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி கிழக்கு பக்கத்திலே வந்திருக்கிறது. அந்த வால் நட்சத்திரம் ஒரு வார காலம் கிழக்கு பக்கத்தில் இருந்துவிட்டு அடுத்த ஒரு வாரம் சென்று, அதாவது அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் மேற்கு பக்கத்தில் மீண்டும் தோன்றி நம்மை ஆச்சரியத்தில் மூழ்க வைக்க இருக்கிறது. அந்த வால் நட்சத்திரம் என்பது இனி அடுத்த தடவை வருவதற்கு எண்பதாயிரம் ஆண்டுகளாகும். நம்மை பார்க்க வந்த வால் நட்சத்திரத்தை நீங்கள் பார்க்க வேண்டாமா? அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வால் நட்சத்திரத்தை சீனா நாட்டில் உள்ள வானியல் ஆய்வு மையம் கண்டுபிடித்திருக்கிறது. இந்த வால் நட்சத்திரத்தின் பெயர் சு சின் ஷான் அட்லாஸ் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த வானியல் மையத்தின் பெயர் சு சின் ஷான் என்ற காரணத்தினால, அவங்க கண்டுபிடிச்சதுனால இந்த வால் நட்சத்திரத்துக்கு இந்த பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த வால் நட்சத்திரத்தை சென்ற வருடம் ஜனவரி மாதம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதுதான் நமது பூமிக்கு அருகில இந்த வால் நட்சத்திரம் வந்திருக்கிறது. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை கிழக்கு பக்கத்தில் சூரியன் உதிப்பதற்கு முக்கால் மணி நேரத்திற்கு முன்னர் இது வந்து தோன்றியிருக்கிறது. புதன் கிரகத்திற்கு அருகில இந்த வால் நட்சத்திரத்தையும் அப்போது இருந்த நிலவுக்கு அருகில இந்த வால் நட்சத்திரத்தை பலர் கண்டு களித்திருந்தனர். நம்மெல்லாம் அதை சில பேர் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் மீண்டும் அது அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் மேற்கு திசையில வெள்ளி கிரகத்துக்கு அருகில சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்னால் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு முன்னாலும் பின்னாலும் நம்ம இதை பார்க்கலாம். சூரியன் இருக்கின்ற இடத்துல பெரிய கட்டிடம் இருந்து சூரியன் மறைந்திருந்தால் அப்பொழுது நம்ம வந்து இந்த வால் நட்சத்திரத்தை பார்க்கலாம் மேற்கு பக்கத்தில். அல்லது சூரியன் மறைந்து நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு பின்னர் வரை நம்ம வந்து இந்த வால் நட்சத்திரத்தை மேற்கு பகுதியில் பார்க்கலாம். மிக அற்புதமான வால் நட்சத்திரம். இந்த வால் நட்சத்திரம் என்பது எண்பதாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி தான் மீண்டும் வரும். இந்த வாய்ப்பு இப்போ வாழுகின்ற மனிதருக்கு நிச்சயமாக கிடைக்காது. இந்த வால் நட்சத்திரம் என்பது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே யூடியூப் செய்திகளில் நம்ம பேசியிருக்கிறோம். இது சூரிய மண்டலத்தினுடைய கடைசி பகுதியிலிருந்து புறப்பட்டு வருகின்றன.
குறிப்பாக சொல்லப்போனால் வூட்ஸ் கிளவுட் என்று சொல்லக்கூடிய சூரிய மண்டலத்தினுடைய கடைசி வளையம், அதில் நிறைய வால் நட்சத்திரங்கள் பொதிந்து காணப்படுகின்றன. இந்த வால் நட்சத்திரங்களுடைய அமைப்பு என்னவென்று பார்த்தால், அதற்கு வந்து நடுப்பகுதியில் நியூக்ளியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியும், அதை சுற்றி கோமா என்று சொல்லக்கூடிய ஒரு தூசியும் பனியும் நிறைந்த ஒரு பகுதியும் இருக்கும். இது சூரியனை நோக்கி வரும் பொழுது சூரியனுடைய வெப்பத்தினால அந்த ஐஸ் பகுதியெல்லாம் உருகி அந்த தூசிகளோடு மிகப்பெரிய வால் போல தோன்றும். அதனால அதுக்கு பேர் வால் நட்சத்திரம் என்று பெயர். இந்த உட்கருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் அகலம் கொண்ட பெரிய பெரிய பாறைகள் இருக்கும். அதே போன்று இந்த கோமா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நிறைய சின்ன சின்ன தூசுகள், மண் தூசுகள் இருக்கும், அல்லது சின்ன சின்ன கற்கள் இருக்கும். இவை எல்லாம் தான் சூரியனுக்கு அருகில் வரும்போது பனிக்கட்டி நிறைந்திருக்கும். இந்த பனிக்கட்டி தூசு எல்லாம் சேர்ந்து சூரியனுக்கு அருகில் வரும் பொழுது அது உருகி மிகப்பெரிய வாளாக தெரிகிறது. அதனால தான் இதுக்கு பேர் வால் நட்சத்திரம். உண்மையிலே இது நட்சத்திரம் கிடையாது. நட்சத்திரங்கள் வந்து வாயுக்களால் ஆனது. ஆனால் இந்த வூட்ஸ் கிளவிலிருந்து வருகின்ற இந்த வால் நட்சத்திரங்களில் பாறைகள் இருக்கின்றன, தூசுகள் இருக்கின்றன. இது தவிர வால் நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஐஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஐஸ் கட்டி இருக்கிறது, மீத்தேன் இருக்கிறது, அமோனியா இருக்கிறது, பல தூசுகள், பாறை தூசுகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த வால் நட்சத்திரமானது நமது பூமியை நோக்கி பல வந்து கொண்டு இருக்கின்றன, போய்கொண்டு இருக்கின்றன, நமக்கு தெரியாமலும் வந்து போய்கொண்டு இருக்கின்றன. இப்போ நம்ம பூமிக்கு வந்த பல வால் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்கணும்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு வால் நட்சத்திரம் வந்து போனது. அதுக்கு பேர் ஹேலிஸ் Comet. இது வந்து ஒவ்வொரு எழுபத்தைந்து எழுபத்தாறு வருடத்திற்கு ஒரு தடவை அது வந்து போகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு வால் நட்சத்திரம் வந்து போனது. அதற்கு பேர் ஹயாகுட்டேகா. இது வந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போகும். இந்த ஹயாகுட்டேகா வால் நட்சத்திரம் வந்து சென்று விட்டது. அடுத்து ஒரு லட்சம் வருடம் சென்று தான் திரும்பி வரும். மூன்றாவதாக ஹேல்பாப் என்று சொல்லக்கூடிய ஒரு வால் நட்சத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நாம் எல்லோரும் பார்த்தோம். அது வந்து நாலாயிரத்தி இருநூறு வருஷத்திற்கு பின்னாடி தான் மீண்டும் வரும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஷூமேக்கர் லெவி என்று சொல்லக்கூடிய ஒரு வால் நட்சத்திரம் நம்ம பூமிக்கு அருகில் வராமல் அது வியாழன் கோளில் வந்து பல துண்டுகளாக விழுந்து அந்த வியாழன் கோள் வந்து மிக பிரகாசமாக தீப்பற்றி எரிந்தது. இதை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியல. பட் அப்பொழுது இருந்த ஆராய்ச்சி மையங்கள் மூலமாக, விண்வெளி மையங்கள் மூலமாக நம்ம தொலைக்காட்சியில அந்த படக்காட்சிகள்லாம் பார்த்தோம். இப்படியாக வால் நட்சத்திரங்கள் பல சமீபத்தில் வந்து சென்றிருக்கின்றன. அன்றைய பழங்காலத்திலும் கூட இந்த வால் நட்சத்திரங்கள் வந்திருக்கின்றன என்பதை பற்றிய பல செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றன. எகிப்து நாகரிகத்தில், மெசபடோமியா நாகரிகத்தில், சீன நாகரிகத்தில் போன்ற பல பல்வேறு வகையான பண்டைய நாகரிக காலகட்டத்தில் வந்து வால் நட்சத்திரங்கள் வந்து சென்றிருக்கின்றன. அந்த வால் நட்சத்திரங்கள்லாம் ஒரு படங்களாக வரைந்திருக்கிறாங்க.
அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம், அந்த வால் கொண்ட நட்சத்திரம் மாதிரி படம் வரைஞ்சிருக்காங்க. அதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவங்க வந்து வால் நட்சத்திரத்தை பார்த்திருக்கிறார் என்று நம்ம க அறிந்து கொள்ளலாம். பண்டைய காலத்திலிருந்து வால் நட்சத்திரங்கள் பூமியில் வந்தும் போய்கொண்டும் இருக்கின்றன. இந்த வால் நட்சத்திரம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, அந்த வால் நட்சத்திரத்தினால நமக்கு ஏதாவது தீமை உண்டா என்று நம்ம பார்க்கணும். ஆனால் வால் நட்சத்திரத்தினால நமக்கு எந்த விதமான தீமையுமே கிடையாது. அது வந்து பல மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை தாண்டி போய்கொண்டிருக்கிறது. அதனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. ஆனால் வால் நட்சத்திரத்தில் சில சமயங்கள் வால் நட்சத்திரங்கள் நம்ம பூமியில் மோதி இருக்கின்றன, விழுந்திருக்கின்றன. அப்படி சில தகவல்கள், ஆதாரங்கள் நமக்கு பூமியில் பல இடங்களில் கிடைத்திருக்கிறது. வால் நட்சத்திரங்களுடைய ஒரு சில நன்மைகளையுமே இந்த பூமி அடைந்திருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றன. குறிப்பாக பூமியில் மோதிய வால் நட்சத்திரத்தின் மூலம் தண்ணீர் வந்திருக்கலாம். பூமியில் மோதிய வால் நட்சத்திரத்திலிருந்து ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கரிம பொருட்கள் வந்த காரணத்தினால இங்கு உயிர்கள் தோன்றியிருக்கலாம் என்று கூட ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றன. ஆனால் இந்த வால் நட்சத்திரம் வருவதனால மனிதர்களுக்கோ உயிரினங்களுக்கோ பூமிக்கோ எந்தவித பாதிப்பும் இல்லை. சில வால் நட்சத்திரங்கள் பூமியில் மோதி பெரிய பள்ளங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நம்ம ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு நாடுகளிலும் வால் நட்சத்திரத்தை பற்றிய பல மித்ஸ், பல கருத்துக்கள் இருக்கின்றன. குறிப்பாக நம்ம நாட்டில் பார்த்தோம்னா வால் நட்சத்திரம் வந்தால் ஒரு தீமையான நிகழ்வு நடக்கும், யாராவது ஒரு தலை சிறந்த மனிதர் இறந்து விடுவார், அல்லது அந்த காலத்தில் ராஜாக்கள் இறந்து விடுவார்கள் என்று போன்ற சில கட்டுக்கதைகள் இருக்கின்றன. ஆனால் அதே சமயத்தில் சீனாவில் வால் நட்சத்திரம் வந்தால் அவங்க நல்லது என்று கருதுகிறார்கள். வால் நட்சத்திரத்தை அவங்க வந்து பார்த்தபோது பிற்காலத்தில் அதை டிராகன் போல வரைந்திருக்கிறார்கள். அந்த சீனாவினுடைய ஒரு பெருமை மிகுந்த ஒரு கற்பனை ஓவியமாக காணப்படுவது, கற்பனை பாத்திரமாக கருதப்படுவது டிராகன். இந்த டிராகன் என்பதை இந்த வால் நட்சத்திரத்திலிருந்து தான் அவர்கள் வந்து கருதி இருக்க முடியும் என்று கூறுகிறார்கள். எனவே வால் நட்சத்திரத்தினால நமக்கு வந்து எந்தவித மனிதர்கள் மீதோ பூமி மீதோ எந்த விதமான பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போவது இல்லை. ஆனால் என்ன நடக்கிறா, வால் நட்சத்திரம் வரும்பொழுது பூமியில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும். இப்பொழுது வந்து ஒரு வால் நட்சத்திரம் வந்திருக்கிறது. இந்த வால் நட்சத்திரம் வரும்பொழுது இன்றைக்கு வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லது வந்து இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதும், இஸ்ரேல் வந்து இப்போ லெபனான் மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஈரான் இப்பொழுது திருப்பி தாக்கி இருக்கிறது. அப்போ இது வால் நட்சத்திரத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கானா? இது கிடையாது. இது வருடந்தோறும் பல ஆண்டுகளாக பல யுத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் எழுதுறவங்க என்ன எழுதுவாங்கன்னா, இந்த வால் நட்சத்திரம் வரும்பொழுது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சண்டை நடந்தது, சண்டை நடக்கும். அப்ப இதை பற்றி கற்பனையாக கூறுபவர்கள் எதிர்காலத்தில் எழுதும்போது வால் நட்சத்திரம் வரும்பொழுது பூமியில் யுத்தம் நடக்கும். யுத்தம் பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. யுத்தம் நடக்காத பொழுது வால் நட்சத்திரம் வந்திருக்கு. இப்போ ஹயா குட்டைக்கு வரும்பொழுது யுத்தம் நடைபெறவில்லை, ஹேல்பாப் வரும்போது யுத்தம் நடைபெறவில்லை.
அல்லது வந்து நம்ம ஹேலிஸ் Comet ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வரும்போது அப்பொழுது இத்தனை நடைபெறவில்லை. ஆகவே பூமியில் நடைபெறுகின்ற சம்பவத்திற்கும் வால் நட்சத்திரம் வானத்தில் வருவதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இதை பற்றி நம்ம கற்பனையும் கட்டுக்கதைகளையும் தான் எழுதுகிறார்கள் ஒழிய உண்மையிலே வால் நட்சத்திரம் வந்ததனால் தான் பூமிக்கு தண்ணீர் கிடைத்தது என்றும் பூமிக்கு உயிரினங்கள் தோன்றியது என்றும் குறிப்பிடுகிறார்கள். எனவே தற்பொழுது வந்துள்ள இந்த வால் நட்சத்திரத்தை அக்டோபர் முதல் வாரம் ஆரம்பித்து விட்டது. ஆகவே நீங்கள் அக்டோபர் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி மேற்கு வானத்தில் வெள்ளிக்கிரகத்துக்கு அருகில இந்த வால் நட்சத்திரத்தை நன்றாக கண்டுகளிக்கலாம். எப்படி கண்டுகளிப்பது? வெறுங்கண்ணிலேயே அது தெரியும். அல்லது உங்களிடம் பைனாகுலர் இருந்தால் இன்னும் மிக அருமையாக பார்க்கலாம். அல்லது உங்களிடம் தொலைநோக்கி இருந்தாலும் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும், மிக சிறப்பாக விளக்கமாக தெளிவாக பார்க்க முடியும். இந்த வால் நட்சத்திரமானது அடிவானத்துக்கு அருகில் இருக்கும். பெரும்பாலும் இந்த வெள்ளி என்று சொல்லக்கூடிய மாலை நேர நட்சத்திரம், ஈவினிங் ஸ்டார், அது அது கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கும். அதற்கு பக்கத்தில் இதுவும் பிரைட்டாக மிகப்பெரிய வாளுடன் இந்த நட்சத்திரம் தோன்றும். ஆகவே நீங்கள் கட்டாயம் கண்டுகளிக்க வேண்டும். இது ஒரு வார காலம் அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் இந்த வால் நட்சத்திரத்தை மேற்கு திசையில் பார்க்கலாம். மீண்டும் மறுபடியும் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் அதே இடத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பூமியில் இருக்கக்கூடிய நாம் எல்லோரும், மனிதர்கள் எல்லோரும், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் அரிய வாய்ப்பு. எண்பதாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த வால் நட்சத்திரம் என்பது இப்பொழுது கிழக்கு பகுதியிலிருந்து நகர்ந்து மேற்கு பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் அக்டோபர் எட்டு ஒன்பது பன்னெண்டு வரை மேற்கு அடிவானத்தில் வெள்ளிக்கிரகத்தின் பக்கத்தில் இந்த வால் நட்சத்திரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். மிக்க நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.